அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நைட்டில் சுட்டில் இட்லி மீதி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ கவலையை விடுங்க, செஞ்சிருவோம் நம்ம இட்லி உப்புமாவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீதமான அந்த 3 இட்லி எடுத்து குண்டால போட்டு அப்படியே பிசைஞ்சோம்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு அதை ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சிடலாம். அடுப்பை பற்றிட்டு அது மேலே எடுத்து வடைச்சட்டியை வச்சு வடைச்சட்டி நல்லா காஞ்சதும் எண்ணெயை விட்டுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்கி அதையும் போட்டு கருவேப்பிலையை போட்டு பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை எடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி சீவி போட்டுக்கோங்க. அது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா ஒரு கலக்கிட்டே இருங்க. பொன்னிறமாக அப்படியே கோல்டன் கலரில் வரும் அந்த வெங்காயம். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நம்ம உதிரி பண்ணி வச்ச அந்த இட்லியை எடுத்து அதில் அப்படியே போட்டு இப்படி ஒரு புரட்டு அப்படி ஒரு புரட்டுன்னு போத்துனா ஆப்பில் அப்படியே புரட்டி எடுத்துடணும் நல்லா. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம idli uppuma. டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள்.